எடப்பாடியை திகார் சிறைக்கு அனுப்ப பக்கா ஸ்கெட்ச். மோடி கையில் முக்கிய ஆதாரத்தை கொடுத்த ஓபிஎஸ். அதிமுகவின் ஓபிஎஸ் இபிஎஸ் இருவருக்குமான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டி ஓபிஎஸ்ஐ அதிமுகவிலிருந்து வெளியேற்றிவிட்டு கட்சி முழுவதுமாக கைப்பற்றிக் கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் இதுவரை அமைதியாக காய் நகர்த்தி வந்த ஓபிஎஸ் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை தொடங்கியுள்ளது எடப்பாடி தரப்புக்கு மிக பீதியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னையில் அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த போது கோவையில் ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருந்தார். அக்கூட்டத்தில் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு போக வேண்டும் என்று கூறியிருந்தார். இதனை அறிந்த எடப்பாடி பழனிசாமி அதற்கு பதிலளிக்கும் விதமாக மறுநாளே கோவை விமான நிலையத்தில் ஓபிஎஸ் அவரிடம் உள்ள ஆதாரங்களையும் ரகசியங்களையும் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இதனிடையே ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு போக வேண்டும் என பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் அதிமுக ஆட்சி காலத்தில் ஓபிஎஸ்ஐ சாட்சியாக வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி செய்த செயல்களையும் கொடநாடு கொலை, கொள்ளை, நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் முறைகேடுகள் போன்ற வழக்குகளை மனதில் கொண்டும் ஓபிஎஸ் இவ்வாறு கூறியிருக்கலாம் என பல யூகங்கள் தோன்றியது. இதனிடையே பாஜக உடனான கூட்டணியை அதிமுக முறித்து கொண்டுள்ளதால் மீண்டும் அதனை இணைத்துக் கொள்வதற்காக பாஜக தரப்பினர் ஓபிஎஸ்ஐ இவ்வாறு பேசுமாறு கூறியிருக்கலாம் என மற்றொரு காரணம் சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் பிரதமர் மோடி திருச்சி வந்து சென்றுள்ளது எடப்பாடி விவகாரத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருச்சி வந்திருந்த பிரதமர் மோடியிடம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உள்ள வழக்குகளுக்கு திமுக அவருக்கு ஆதரவாக உள்ளதை சுட்டிக்காட்டி கடிதம் ஒன்றை மோடியிடம் கொடுத்துள்ளார். அந்த கடிதத்தில் எடப்பாடி குறித்து உள்ள வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுகளுக்கான சில முக்கிய ஆதாரங்களை சுட்டிக்காட்டி கடிதத்தில் குறிப்புள்ள ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி சிறையில் இருக்க வேண்டியவர், ஆனால் திமுகவுடன் திரைமறைவில் கள்ள தொடர்பு வைத்துக் கொண்டு தப்பித்து வருவதாக அந்த கடிதத்தில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி கடிதத்தை பெற்றுக்கொண்டு டெல்லி வாங்க, நேரில் பேசுவோம் என ஓபிஎஸ்ஸிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. டெல்லி சென்றவுடன் கடிதத்தை படித்து மோடி ஓபிஎஸ்க்கு சந்திக்க அனுமதி தருவார். அப்போது எடப்பாடி மற்றும் திமுக அரசுக்கும் இடையே உள்ள தொடர்பு பற்றியும் எடப்பாடி குறித்த ஊழல் பற்றியும் ஆதாரத்துடன் புட்டு புட்டு வைக்க ஓபிஎஸ் திட்டமிட்டுள்ளார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் டெல்லியில் மோடியை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கடிதம் ஒன்றை ஓபிஎஸ் அனுப்ப உள்ளாராம். மேலும் பொங்கல் பண்டிகை அல்லது ராமர் கோவில் குடமுழுக்கு முடிந்ததும் மோடியை சந்திக்க நேரம் ஒதுக்கப்படும் என்று ஓபிஎஸ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை திகார் சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்று ஓபிஎஸ் கூறியதற்கு பின்னர் பல கதைகள் உள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லியில் பிரதமர் மோடியின் ஓபிஎஸ் சந்திப்பிற்கு பிறகு எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருப்பதாக கூறப்படுகிறது.
உங்கள் தினசேவல்.